அன்பு இயேசுவே, மரியாவின் மாசற்ற இருதயம் வழியாக இந்த நாளின் எனது ஜெபங்கள், செயல்கள், மகிழ்ச்சிகள் மற்றும் துன்பங்கள் அனைத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய அப்போஸ்தலர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஆவியின் போராட்டத்தையும் உடலின் போராட்டத்தையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம். தூய்மையின் உருவே எம் இறைவா, இன்று காலை என் இருதயத்திற்குள் நடக்கும் போரை நான் தாழ்மையுடன் ஒப்புக்கொள்கிறேன். உம்முடைய வார்த்தையின் உண்மையை நான் அறிக்கையிடுகிறேன். என்னுடைய நல்ல எண்ணங்கள் பெரும்பாலும் என் பலவீனத்தால் தோற்கடிக்கப்படுகின்றன. நான் வெறுக்கும் பாவத்தையே நான் தொடர்ந்து செய்கிறேன். இந்த உள் முரண்பாடுகளை உமது தூய ஆவியின் வல்லமையால் என்னுடைய மன உறுதியை பலப்படுத்தியருளும். நான் தூய்மையானதை விரும்பவும் நீதியானதை நிறைவேற்றவும் எனக்கு கிருபை அளித்தருளும். என்னுடைய ஒவ்வொரு சிந்தனையும் சொல்லும் செயலும் இனி வரும் நாட்களில் உமது அருளால் வழிநடத்தப்படட்டும். உம்முடைய நீதியின் சாட்சியாக நான் இருக்க என்னிடமிருந்தே என்னை விடுவித்தருளும். ஆமேன்.